கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே, உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த பத்தாவது மாதம் அக்டோபர் மாதத்தை ஆண்டவருடைய இயேசுவின் நாமத்தினால நன்மைகள் உண்டாகும்படி தேவ சமூகத்தை நம்ம தேட போகிறோம். ஒன்பது மாதங்களை கடவுள் பாதுகாத்திருக்க இந்த பத்தாவது மாதத்திலும் கர்த்தருடைய பரிசுத்தமான வசனத்தை தெரியப்படுத்த நான் ஆசைப்படுகிறேன். அது புதிய ஏற்பாட்டின் வேதாகம புஸ்தகம், அப்போஸ்தலர் நடபடிகள் புதிய ஏற்பாட்டுல அப்போஸ்தலருடைய பரிசுத்த வேத புஸ்தகத்திலிருந்து அஹ், பதினான்காவது அதிகாரம் ஆண்டவருடைய வசனத்தை நான் வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரம் பத்தாவது வேத வசனம் இப்படியாய் எழுதி வைக்கப்பட்டிருக்குது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியத்துக்காய் கடந்து போகிற ஒரு தேசத்துல நடக்கிற அற்புதத்தை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. விசுவாசிங்க, இந்த பத்தாவது மாதம் நீங்க நிமிர்ந்து நிற்கிற அற்புதங்களை பெற்றுக்கொள்ள போறீங்க. இந்த பத்தாவது மாதம் உங்களுடைய வாழ்க்கையில நிமிர்ந்து நடக்கிற காரியங்கள் நடக்க போகிறது. நீங்க நிமிர்ந்து நடக்கிற, வாழ்ற, நிமிர்ந்து இருக்கிற திட்டங்கள், செயல்பாடுகள் உனக்குள்ள கர்த்தர் தோன்றுவிக்க போகிறார். உங்களுக்குள்ள கர்த்தர் செய்ய போகிறார். விசுவாசத்தோட வார்த்தை கேளுங்க. அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம் பவுல் சொல்றாரு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படியாய் அநேக தேசங்கள் அற்புதங்கள் அடையாளங்களை செய்து ஒரு சில தேசத்துல பிரச்சனையோட தேசத்தை விட்டு ஓடி போகிறார். பவுலும் பவுலோடு ஊழியம் செய்கிற நபர்களும் வேறொரு தேசத்துக்கு ஊழியத்தை செய்யும்படியா இந்த லிஸ்திராவிலே, லிஸ்திரா எனப்படுகிற ஒரு தேசத்துல பவுல் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவன் பிறப்பிலிருந்தே ஒரு சப்பானி, பிறப்பிலிருந்தே கால் நடக்க முடியாத மனுஷன். கர்த்தருடைய வசனத்தை பிரசங்கித்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த மனுஷனை பவுல் பார்க்கிறார். அவனுக்குள்ள விசுவாசத்தின் வல்லமை உண்டு என்று பவுல் அறிந்து, பவுல் தெரிந்து அவன் விசுவாசிக்கிறான். அந்த சப்பானி தேவனை விசுவாசிக்கிறான் என்று தெரிந்து ஒரு வார்த்தையை பேசுறாரு. இதுதான் அப்போஸ்தலர் பதினாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது பாருங்க, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில். பரிசுத்தமான வார்த்தைய வல்லமையோட பவுல் நடக்க முடியாம இருக்கிற மனுஷனை பார்த்து சொல்லுகிறார். அற்புதத்திற்கு வழியே இல்லாம இருக்கிற மனுஷனை பார்த்து சொல்லுகிறார். அவன் பிறந்ததிலிருந்தே சப்பானி. அவன் கர் தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்த நாள் முதற்கொண்டே அவன் சப்பானி. உலகம் அவனை அவனை அப்படித்தான் பார்த்தது. நடக்க முடியாதவன், நிமிர முடியாதவன், எல்லாவற்றிலும் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாதவன் என்று. ஆனால் பவுல் தூய ஆவியில உணர்த்தப்பட்டு அவனுக்குள்ள விசுவாசத்தின் கிருபை உண்டு என்பதை அறிந்து சொல்றாரு, நீ எழுந்து நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தமா பவுல் சொன்னாருங்க. என் அன்பு தேவனுக்குரிய பிள்ளைகளே, அற்புதம் நடப்பதற்கு வழி இல்லாம இருக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில உயர்வு இல்லாம இருக்கிறீங்களா? நன்மையை சுமப்பதற்கான அந்த அந்த அறிகுறியே இல்லாம இருக்கீங்களா? கர்த்தருடைய நாமத்துல பவுலை போல வசனத்தை நான் தைரியமா பேசுறேங்க. நீங்க நிமிர்ந்து நில்லுங்க என்று பவுல் உரத்த சத்தமாய் சொன்னான். உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான் என்று வசனம் சொல்லுது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிமிர்ந்து நிற்கிற மாதமாய் பரிசுத்த ஆவியானவர் இந்த பத்தாவது மாதத்தை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் நிமிர்ந்து ஊழியத்தை செய்கிற மாதமாய் இந்த இந்த அக்டோபர் மாதத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் நிமிர்ந்து நடக்கிற அற்புதங்கள் உங்கள் மாம்சத்துல சுமப்பீங்க. நீங்கள் நிமிர்ந்து நடக்கிற நீதியை இந்த மாதம் நீங்க பெற்றுக் கொள்வீங்க. நீங்க நிமிர்ந்து நடக்கிற நன்மைகளை இந்த மாதம் நீங்க பெற்றுக் கொள்வீங்க. ஆண்டவருடைய வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரம் பத்தாவது வேத வசனத்துல லீஸ்திரா தேசத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் மூலியமாய் ஆண்டவருடைய அற்புதம் நடந்தது. தெய்வ பிள்ளைகளே, உலகத்தால புறக்க பணிக்க புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபர், உலகத்துல நன்மையை பெற்றுக்கொள்ளாத ஒரு நபர், உலகத்தின் மகிழ்ச்சியில அனுபவிக்காத ஒரு நபரை பார்த்து ஆண்டவருடைய வல்லமை பேச பவுலை கர்த்தர் வைக்கிறார். ஆண்டவருடைய வல்லமையாய் பவுலை கர்த்தர் பேச வைக்கிறார். நீ நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தமாய் சொன்னார். உன் வாழ்க்கைக்கு நேராய் இருக்கிற பிரச்சனையை பார்த்து விசுவாசமா பேசுங்க. உன் வாழ்க்கைக்கு நேரம் இருக்கிற போராட்டத்தை பார்த்து விசுவாசமா பேசுங்க. இந்த நாட்கள்ல ஆண்டவர் உங்களை நிமிர்ந்து நிற்க பண்ண போகிறார். உங்க பிசினஸ் நிமிர்ந்து நிற்கும், உங்க பிள்ளையோட எக்ஸாம் நிமிர்ந்து நிற்கும், உங்களுடைய சுகம் நிமிர்ந்து நிற்கும், உங்களுடைய கர்ப்பத்தின் கனி நிமிர்ந்து நிற்கும், உங்களுடைய புதிய வேலைகளை நிமிர்ந்து நிற்க பண்ணுவா. பயப்படாதீங்க, கலங்காதீங்க. நீங்க தனி மனுஷன் அல்ல. ஆண்டவருடைய வார்த்தையில் அதுதான் சொல்லுகிறார். அநேக தேசங்கள் அற்புதங்கள் அடையாளங்களை செய்யும்படியாய் ஊழியத்தின் நிமித்தமாய் கடந்து போகிறார் பவுலும் பவுலோடு இருந்த சீஷர்களும். ஆண்டவருடைய வல்லமை வெளிப்பட்டது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்துல நான் தைரியமா சொல்லட்டும், நீங்கள் நிமிர்ந்து நிற்கிற அற்புதத்தை நீங்க பார்க்க போறீங்க. அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரம் பத்தாவது வேத வசனம், நிமிர்ந்து நிற்கக்கூடிய அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரம் பத்தாவது வேத வசனம். இன்னும் ஒரு விஷயம் நான் அழகாய் படிக்கட்டும் பாருங்க. நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான். நடக்க முடியாத மனுஷன் நடந்தாங்க, அற்புதம் நடந்தது. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? தேவனுடைய வல்லமை பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆண்டவரே, நன்றியோட நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. ரீகாலா மாலா குதித்தெழுந்து நடந்தான் ஆண்டவரே. நிமிர்ந்து நிற்க பண்ணுற கர்த்தருடைய வல்லமை சப்பானியை தொட்டது ஆண்டவரே. ஆண்டவருடைய நாமத்துல இந்த அக்டோபர் மாதத்துல நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற வல்லமை இப்போதே இறங்கி வரட்டும். அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும். அப்போஸ்தலர் பதினான்கு பத்து பிரகாரமாய் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.